Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நியூசிலாந்து தேசத்திலிருந்து உங்களை காணும்படிக்கு தேவன் கொடுத்த பாக்கியத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்கன தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாக இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிகள் ரொம்ப அவசியம். சவுல், உன்னை ராஜாவா அபிஷேகம் பண்ணினேன். உனக்காக ஒரு தைல குப்பியை ப்ரிப்பேர் பண்ண ஆயத்தப்படுத்தினேன். அந்த ஒரு தைல குப்பியை வீணடித்து விட்டாயே. தைல குப்பி ஆயத்தப்படுத்தி தைலத்தை தைல குப்பியில் தைலத்தை நிரப்புகிறது சாதாரண விஷயமா? ஒரு தைல குப்பி ஆயத்தப்படுத்தி அந்த தைல குப்பியை தைலத்தை நிரப்புகிறது சாதாரண விஷயமா? உனக்காக நிரப்பப்பட்ட தைல குப்பி, அதுக்குள்ள ஒரு ராஜரீக அபிஷேகம் இருக்குது, அதற்குள்ள ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் இருக்குது. அதை தானே கர்த்தர் உன்மேல் வைத்தார். நீ ஒரு நொடி பொழுதுல கீழ்ப்படியாமல் போய் அந்த அபிஷேகத்தை இழந்து விட்டாயே. இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார், நான் தந்த அபிஷேகத்தை நீ இழந்து விடாதே. மகனே மகளே, கர்த்தர் நம்மள ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். சங்கீதக்காரனாய் தாவீது சொல்கிறான், எதை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளும், பரிசுத்தாவி என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதிரும். மிக தெளிவாய் சொல்கிறார். காரணம் என்னவென்று கேட்டால், கர்த்தருடைய அபிஷேகம் வெளியேற பெற்றது. கர்த்தருடைய அபிஷேகம் வெளியேற பெற்றது. Thank you Lord. உலகம் தெய்வங்களை அபிஷேகம் பண்ணுகிறது. ஆனால் நம்ம தெய்வமாக இருக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் அபிஷேகநாதர் நம்மை அபிஷேகம் பண்ணி அலங்கரித்து பார்க்கிறார். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். கீழ்ப்படிதல் உத்தமம். கொடுனா கொடுத்துருங்க, எடுனா எடுங்க. அது எத்தனை லட்சமா இருந்தாலும் பார்க்காதீங்க. ஆண்டவருக்கு அது வேண்டான்னு சொன்னா விட்டுடுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம், வேண்டான்னு விட்டுருங்க, தூக்கி எறிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறார். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இன்றைக்கு இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறதை நான் காண்கிறேன். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். கீழ்ப்படிதல் உத்தமம். காணிக்கை பார்க்கிலும் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று வேதம் சொல்கிறது. You have to obey. God is telling you. இன்னைக்கு அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிங்க. நிச்சயம் ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. ஆண்டவர் சொல்றாரா உடனே செய்யுங்க. ஆண்டவர் சொல்றாரா உடனே கீழ்ப்படிங்க. Thank you Lord. எவ்வளோ பெரிய விலையேறப்பெற்ற அபிஷேகத்தை இழந்து விட்டான், ராஜரீகத்தை இழந்து விட்டான், சிங்காசனத்தை இழந்து விட்டான். இழந்தது மட்டுமல்ல, இழக்கிறது மட்டுமல்ல, ஒரு காய்மகாரமான ஆவி அவனை தாக்கிவிட்டது. அபிஷேகத்தை இழப்பது மட்டுமல்ல, ஒரு காய்மகாரமான ஆவி. பாருங்க, இந்த காய்மகாரமான ஆவி தாவீது எங்க போறாரு, எங்க வர்றாரு, என்ன பண்றாரு, ஏது பண்றாரு, எந்த இடத்துல இருக்கிறாரு, அடுத்தவனே பார்த்து பார்த்து தெரிஞ்சாரு தவிர தேவ திட்டத்தை கோட்டை விட்டார் பாருங்க. தேவன் வைத்திருக்கிற பெலிஸ்தர்களை சங்காரம் பண்ணும்படிக்கு வைத்திருக்கிற தெய்வீக திட்டத்தை இழந்து விட்டார் பாருங்கள். இன்றைக்கும் தேவன் சொல்கிறார், தேவன் தந்த அபிஷேகத்தை இழந்து விடாதே தங்கச்சி, தேவன் தந்த அபிஷேகத்தை இழந்து விட வேண்டாம். கீழ்ப்படிவோம். முழங்கால் போடுங்கிறாரா போடுவோம், உபவாசம் போடுங்கிறாரா போடுவோம், வேதத்தை தியானிங்கிறாரா தியானிவோம், ஜெபிங்கிறாரா ஜெபிப்போம், அது மனப்பாடம் பண்ணுங்கிறாரா மனப்பாடம் பண்ணுவோம், இந்த இடத்துல போய் நில்லுங்கிறாரா நில்லுவோம், போய் உட்காருனா உட்காருவோம். ஆண்டவர் உங்களுக்கு பிடிக்காத இடத்துல கர்த்தருக்கு போய் உட்காரு சொன்னா கூட போய் உட்காருங்க. அது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், கர்த்தருக்கு பிடிச்சிருக்கலாம், பெரிய திட்டத்தை வச்சிருக்கலாம். வானம் திறக்கப்பட்டாயிற்றும் தான் கர்த்தருடைய அற்புதத்தை காண்பீர்கள். பரலோகம் திறந்திருக்கிறதை நான் காண்கிறேன். இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். நீங்க எந்த இடத்துல வெக்கப்பட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்க தலை உயர்த்தப்பட வேண்டும் நினைக்கிறீங்களா? சொல்லுகிறதின்படி அப்படியே செய்யுங்கள். கண்கள் அதிசயங்களை காணட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற மகனே, கர்த்தரை ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற சகோதரா, இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறபடி அப்படியே செய்யுங்கள். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும். தலை உயர்த்துவார், வெட்கப்பட்டு போக விட மாட்டார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் கரம் தொடுகிறது. வியாதி சுகமாக்குறார், பலவீனத்தை சுட்டெரிக்கிறார். காணிக்கை பார்க்கிலும் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். Take this prophetic word, receive it in Jesus name. Thank you Holy Spirit. உம்முடைய கரம் தொட்டதற்காக உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். நம்ம சிறுகணும், அவர் பெருகணும். Amen, amen. God bless you. Have a blessed day. இந்த நாள் முடிகிறதுக்குள் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். கர்த்தர் சொல்றதை செஞ்சிருங்க, பெரிய அற்புதத்தை பார்ப்பீங்க. Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.